வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, வீட்டில் நாம் வைத்து வளர்க்கக்கூடிய செடிகளால் என்னென்ன நன்மைகள் நமக்கு தெரியாதுங்க, அதை தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லைங்க, வீட்டில் வைக்கக்கூடிய செடிகளில் எந்த திசையில் வைத்தா எந்த வகையான லாபம் உங்களுக்கு உண்டாகும். அது மட்டும் இல்லைங்க, உங்களையே அறியாமல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையாக இருந்துக்கிட்டே இருக்குங்க. அது என்ன காரணம் தெரியாமலே ஒரு சில செடிகளை நீங்கள் வீட்டில் வைத்து வளர்ப்பது தாங்க காரணம். அது என்னென்ன செடிகள்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். இது வரைக்குமே நம்ம சேனலை நீங்கள் பார்க்காதவங்களாக இருந்தீங்கன்னா கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா துளசியும் மணிப்பிளான்ட் செடியும் வீட்டில் வளர்ப்பதற்கு சிறந்த செடிகள் தாங்க. ஆனால் இந்த செடிகளை நடும்போது சில விதிகளை பின்பற்றி வழி வைத்து வழிபடுங்க. வீட்டிற்குள்ள சில செடிகளை வைத்திருப்பது எதிர்மறை ஆற்றலை அளித்து வாழ்க்கையிலேயே முன்னேற்ற உதவுங்க. இவற்றில் ஒன்று தான் மணி பிளான்ட் செடியும். அதை வைத்து மக்கள் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் அடைய முடியுங்க. வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டை அழகுபடுத்தவும் நேர்மறை ஆற்றலை கொண்டு வரவும் தான் மணி பிளான்ட் செயல்படுது. இதனால் வீட்டில் வாஸ்து தோஷங்களோ நீங்கும். இதன் சிறப்பு என்னன்னு இந்த செடிக்கு அதிக கவனிப்பு தேவையில்ல. நீங்கள் எந்த பட் பாட்டில் அல்லது பூ பானையில் வைத்தாலும் வளரக்கூடிய செடி தாங்க. வாஸ்துபடி பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் உங்கள் வீட்டில் செழிப்பை பராமரிக்க உதவுது, நிதி சிக்கல்களை இருந்து விடுபட உதவுது. வாஸ்து சாஸ்திரத்தில் இந்த செடி அதிர்ஷ்டமாக சொல்லியிருக்காங்க. இருந்தாலுமே ஒரு சரியான திசையில் வைத்தால் மட்டும்தான் அதன் பலனை நாம் பெற முடியும். இந்த செடியை தவறான திசையில் வைக்காதீங்க, உங்கள் பிரச்சனைகளை அதிகரிக்கும். ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் செடியை சரியான திசையில தான் வைத்து வளர்க்கணுமா. அது பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களை அளிக்கக்கூடிய செடி தாங்க. வடகிழக்கு திசையில் மணி பிளான்ட் நடாதீங்க. வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா அசுபமாக கருதப்படுது. இந்த திசையில் ஒரு மணி பிளான்ட் செடியை நடவு செய்வது நிதி இழப்பு மற்றும் தொழில் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, வடகிழக்கு திசையில் பணச்செலவு வைப்பது குடும்ப உறுப்பினர்களுடைய உறவுல விரிசலை ஏற்படுத்துது. தவறான திசையில் மணி பிளான்ட் வைப்பது வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை அதிகரிக்குது. ஜோதிடப்படி பார்த்தீங்கன்னா வடகிழக்கு திசை வியாழனால் குறிக்கப்படுது, வீனஸின் எதிரியாக கருதப்படுது. இந்த திசையில மணி பிளான்ட் செடி வைத்திருப்பது வீட்டிற்குள்ள எதிர்மறை சக்தியை கொண்டு வருது. இது தவிர வீட்டில் வீட்டில் பார்த்தீங்கன்னா மேற்கு கிழக்கு திசையில மணி பிளான்ட் செடி நடுவது நல்லதல்லுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு நபருடைய மன அழுத்தத்தை சந்திக்க நேரிட வாய்ப்பு அதிகரிக்க செய்யுது. பெரும்பாலான மக்கள் இந்த செடியை நடும்போது பார்த்தீங்கன்னா திசையை கவனித்தாதால் லாபத்திற்கு பதிலாக நஷ்டத்தை சந்திக்க ஆரம்பித்து விடுவாங்க. அந்த வகை சூழ்நிலையில சரியான திசை மிகவும் முக்கியம்தானுங்க. செடி எப்போதுமே நீங்க தென்கிழக்கு திசையில வைத்து வளர்த்துடுங்க. இந்த திசை தான் இந்த செடிக்கு சிறந்த திசையாக சொல்றாங்க. உண்மையிலே விநாயகர் பெருமான் இந்த திசையில வசிக்கும் தெய்வம். நல்வாழ்வு மற்றும் செழிப்பை குறிக்குது. இந்த திசையில மணி பிளான்ட் செடியை வைத்து நடுவது வீட்டிற்கு செழிப்பை கொண்டு வரும்.
வாஸ்து சாஸ்திரத்துல மணி பிளான்ட் செடி குபேரனும் புதன் கிரகத்துடன் தொடர்புடையதுன்னு சொல்லியிருக்காங்க. வீட்டில் ஒரு மணி பிளான்ட் செடி வைத்திருப்பதும் பண கஷ்டங்களை நீக்க வீட்டில் மகிழ்ச்சியையும் அமைதியும் தருவதாக நம்பப்படுது. பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு முயற்சி செய்தாலுமே எவ்வளவு சம்பாதித்தாலும் பண கஷ்டத்தை போராடிட்டு தான் இருப்பீங்க. அந்த வகையில வீட்டில் இந்த ஐந்து செடிகளை மட்டும் நடுவதாலே பண கஷ்டம் நீங்கி பணவரவு அதிகரிக்கணும்னு நம்பப்படுது. அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா துளசி செடி தாங்க. துளசி செடி லட்சுமி தேவியினுடைய வடிவமாக சொல்லியிருக்காங்க. துளசி செடியை நட்டு தினமுமே தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டிங்கனாவே பொருளாதார நிலையை நன்றாக வைத்திருக்க உதவுது. அடுத்ததாக இருக்கக்கூடியது வாழை செடி தான். வீட்டில் ஒரு வாழை செடியை நடவு செய்வது மகிழ்ச்சியையும் செழிப்பையும் பராமரிக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்துக்கான வழியையும் திறக்குது. அடுத்ததாக எந்த செடின்னா மூங்கில் செடி தாங்க. மூங்கில் மரம் வீட்டிற்கு மிகவும் மங்களகரமாக சொல்லியிருக்காங்க. கிழக்கு திசையில ஒரு மூங்கில் மரத்தை நடவு செய்வது வீட்டினுடைய மகிழ்ச்சியும் செழிப்பையும் வைத்திருக்க உதவுது. நேர்மறை ஆற்றலையும் அதிகரிக்குது. அடுத்ததாக வரக்கூடியது ஜெட் அலை. வீட்டில் நேர்மறையான ஈர்க்கவும் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் அதிகரிக்க செய்து ஒரு ஜெட் செடி வீட்டில் நடலாம். இறுதியாக வரக்கூடியதுதான் மணி பிளான்ட். மணி பிளான்ட் பார்த்தோம்னா மிகவும் அதிர்ஷ்டசாலியாக கருதப்படுறாங்க. மணி பிளான்ட்ல வீட்டில் நடுவதன் மூலம் பண பிரச்சனை நீங்கும்னு நம்பப்படுது. வீட்டு தோட்டத்துல நீங்க துளசி செடி வைத்து வளர்ப்பது உங்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. மல்லிகை, மா, பலா, எலுமிச்சை, பாதாம், அன்னாச்சி, மாதுளை, வேப்ப மரம் இவைகளையும் வளர்ப்பது மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. வேம்பும் மாதுளையுமே மருத்துவ ரீதியாகவும் பல வகைகளை உங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய செடிதாங்க. நெல்லி வளர வளர செல்வம் பெருகுமா. இவ்வகை தாவரங்கள் வீட்டில் வளர்ப்பதால தான் நேர்மறை ஆற்றல் உருவாகுது. வீட்டிலுடைய உட்புறத்துல ஜன்னல் ஓரங்களை செடிகளை வைப்பதை தவிர்த்துக்கோங்க. அவை இது நேர்மறை ஆற்றல் வீட்டுக்குள்ளே வருவதை ஜன்னல்களும் தடுத்துவிடும். வீட்டில் வெளிப்புறத்துல முள் செடிகளை வளர்த்தால் நல்லது. சூரிய ஒளி, தண்ணீர் வசதி உள்ள இடங்களில் தாவரங்களை வளர்ப்பது மிக முக்கியம். வீட்டில் மா, வாழை மரங்களை நடுவது நேர்மறை ஆற்றல்களை ஏற்படுத்தும். வீட்டில் மரங்களை நடும்போது பார்த்திங்கன்னா வீட்டிற்குள்ள மரங்களுக்கும் நடுவில் இடைவெளி அதிகமாக இருப்பதை கவனமாக கொள்ளுங்க. மரத்தினுடைய வேர்கள் கட்டிடத்தை பாதிக்காத வண்ணம் செடிகளை வைத்து பராமரித்து வளங்க. வீட்டை சுற்றி தோட்டங்களை அமைக்கும் போது பார்த்திங்கன்னா நேர்மறை ஆற்றலை உருவாக்கும் தாவரங்களை தேர்வு செய்து நடுங்க. அவைகளை எந்த திசையில நோக்கி எந்த திசையில வைக்கலாம் என்பது தெரிந்து நடுவது நல்லது. வடக்கு திசையில தான் தோட்டங்கள் அமைப்பது சிறப்பான திசை. துளசிக்கு கிழக்கோ வடகிழக்கு திசை நோக்கி அமைக்க அமைத்துக்கோங்க. பெரிய மரங்களை வீட்டில் நடுவதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. தோட்டங்களை சுத்தமாக வைத்துக்கோங்க. செல்ல பிராணிகள் வளர்க்கும் போது அவைகளை வடக்கு திசையில வைத்து பேணி காப்பது நன்றது. கிழக்கு திசையே துளசியும் மரம் வைப்பதற்கு மிகவும் உகந்தது. அழகான பூத்தோட்டங்களை கிழக்கு திசையில வைத்து வளருங்க. குழந்தைகள் விளையாடுவதற்கான ஊஞ்சல் கிழக்கு திசையில கட்டலாம். கிழக்கு திசையில பெரிய மரங்கள் வைப்பதை தவிர்த்துக்கோங்க. கிழக்கு திசையில சிறிய நீரூற்றுகளை அலங்கரித்துக்கோங்க.
நேர்மறை ஆற்றல்களை இவையெல்லாம் அதிகரிக்க செய்யும். சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா மரங்களும் செடிகளும் முக்கிய பங்கு இருக்குது. வீடும் வேலை செய்யும் இடங்கள்ல குறிப்பிட்ட செடிகளை நம்ம வளர்ப்பதாலே மட்டும்தான் செல்வ வளமும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் பாசிட்டிவ் எனர்ஜியை பெற முடியும். ஆனால் அழகுக்காக நம்ம வாங்கி வளர்க்கின்ற ஒரு சில செடிகள் பார்த்தோம்னா எதிர்மறை விளைவுகளை தான் ஏற்படுத்தி விடுதுங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான செடிகளையும் மரங்களையும் வீட்டிற்குள்ளும் வீட்டிற்கு அருகிலும் வளர்க்கக்கூடாது, வளர விடவும் கூடாது. அவற்றை என்ன கேடு பலன்கள் ஏற்படும்னு சொல்லலாம். இவற்றை தவிர கூட வீட்டில் வைத்து விடாதீங்க. துரதிருஷ்டத்தை தரக்கூடிய இந்த செடிகள் இந்திய வாஸ்து சாஸ்திரப்படி மட்டுமல்ல பல நாடுகளை சாஸ்திர முறைப்படி ஒதுக்கப்பட்ட மரங்களாக சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். வாஸ்து சாஸ்திரம்படி பார்த்தீங்கன்னா வீட்டில் அமைப்பும் திசை, வீட்டில் ஒவ்வொரு பொருட்களையும் வைக்கும் இடம் திசை மட்டுமல்ல இன்னும் சில விஷயங்களும் நம்முடைய சந்தோஷம் நிறைவான நிம்மதியான வாழ்க்கைக்கு காரணமாகவும் இருக்குதாங்க. வீட்டிற்குள்ள சுற்றி அழகிற்காகவும் நிழலுக்காக தான் நாம் வைக்கும் சில மரங்களை இல்லை செடியில கூட வாஸ்து பிரச்சனைகளை ஏற்படுத்தி வாழ்க்கையில மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விடுது. வைக்கக்கூடாத ஏழு செடிகள் இருக்குதுங்க. வாஸ்து சாஸ்திரப்படி துளசி, மணி பிளான்ட் ஆகியன செல்வ தளத்தை அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய செடிகள். ஆனால் வீட்டிற்கு உள்ளேயும் வெளியிலும் சரி அலுவலகத்திலும் சரி வைக்கக்கூடாத செடிகள் இருக்குது. அழகுக்காக நினைத்து பெயரை தெரியாத பல செடிகளை வீட்டிலும் வேலை செய்யும் இடத்திலும் வைத்துவிட்டு பிறகு பலவித பிரச்சனைகளையும் கே கேடு பலன்களையும் அவற்றால் பெறக்கூடிய நிலையை ஏற்பட்டு விடுங்க. ஏழு மரங்கள் ஏழு செடிகள் வந்து தெரிஞ்சுக்கணும். முட்செடிகள் தான் ரோஜா தவிர மற்ற முட்செடிகளை வீட்டில் வைக்காதீங்க. சிலர் பார்த்தீங்கன்னா கந்திஷ்டி என்று சப்பாத்தி கள்ளி போன்ற செடிகளை வீட்டில் வளர்ப்பாங்க. இவை இவை தான் வீட்டில் வைக்கக்கூடாத செடிகள் தான். போன்சாய் வாஸ்துப்படி பார்த்தோன்னா சிவப்பு நிற மலர்களை கொண்ட செடிகளும் போன்சாய் மரங்களை வீட்டுக்கு உட்புறம் வைக்காதீங்க. இவற்றை வீட்டிற்கு வெளியே தோட்டத்திலேயோ திறந்த வெளியில இடங்களை தான் வைத்து வளர்க்கணும். அடுத்ததாக பார்த்தோம்னா புளி, மருதாணி, புளிய மரம் மற்றும் மருதாணி மரத்தை தீய சக்திகள் குடியிருக்கும் இடமாக சொல்லியிருக்காங்க. இதனால் வீட்டிற்குள்ள அருகில இந்த மரங்களை வைத்து வளர்க்காதீங்க. இது கேடு பலன்களை தான் அதுக்கு தரக்கூடியது. காய்ந்து போன செடிகளையோ காய்ந்து பட்டு போன இறந்த செடிகளையோ மரங்களையோ வீட்டில் வைத்திருக்காதீங்க. காய்ந்த பூக்கள் விளையி செடிகளும் துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தி விடும். கருவேல மரம் கருவேல மரத்தை வீட்டில் வளர்க்கக்கூடாது. வீட்டிற்கு அருகில கருவேல மரங்களை இருப்பதும் தீய பலன்களை தான் ஏற்படுத்தும். அடுத்ததாக இருக்கக்கூடியது பருத்தி செடி. பருத்தி பருத்தி பட்டு செடிகள், பனைமரம் ஆகியவற்றை வீட்டில் வளர்க்காதீங்க. வீட்டை சுற்றி இருந்த மரங்கள் இருப்பதோ அல்லது செடிகள் இருப்பதுமே துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தொட்டி செடிகள் தாங்க. சிறியதோ பெரியதோ எதுவாக இருந்தாலும் சரி தொட்டி செடிகளை வீட்டுக்கு வடக்கு அல்லது கிழக்கு பக்க சுவர்களுக்கு அருகில வைக்காதீங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா கிழக்கு அல்லது வடகிழக்கு திசையில பெரிய மரங்களை வைப்பது நெகட்டிவ் எனர்ஜியை வீட்டில் அதிகரிக்க செய்துவிடும்.
பனை மரம், நாவல் மரம், அத்தி மரம், எருக்கஞ்செடி, வெள்ளருக்கு போன்றவற்றை வீட்டில் வளர்க்கக்கூடாது. இதெல்லாம் நல்ல வகையான செடிகள் என்றாலும் கூட வெளியில் ரோட்டில் தான் வளர்க்கணும், வீட்டில் வைத்து வளர்க்காதீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.